ஹாய், ஹலோ, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் எப்படி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருடைய ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்ற டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு எஸ்பிஓ சைட்குள்ளே எப்படி போகணுன்றது தெரியும். So S B O portal dot O R G dot இன்ல போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைல் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா welcome page open ஆகும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்னே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கீழே ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்மில் சூஸ் ஃபார்ம் அப்படின்றதுல டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் அதை சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் பார்த்த மாதிரியே தான் வெப்சைட், அதாவது பிளாகோட வெப்சைட் யூஆர்எல் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த உடைய பிளாகோட வெப்சைட் யூஆர்எலை வந்து நான் இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் உங்களுடைய வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து என்ன நேம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெமரிஸ் ஃபார் அ மினிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமில் பிளாக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனுடைய நேம் வந்து நான் இங்கே கொடுத்துட்டேன். அதுக்கு கீழே நம்ம யூடியூப்பில் கேட்ட மாதிரியே தான் எந்த பற்றின போஸ்ட் நீங்கள் போட போகிறீங்க, என்ன கண்டென்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம இதை ஜென்ரலாக நம்மளுடைய ஜென்ரல் கண்டென்ட்டை தான் போட போகிறோம். ஸோ அதனால் நான் ஜென்ரல் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து வெப்சைட் க்ரியேட் பண்ண டேட் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு யூடியூப்பில் கேட்டாங்க இல்லைங்களா, அதே போலவே வெப்சைட் க்ரியேட் பண்ண டேட் எப்போன்னு கேட்டாங்க. நான் டே பிஃபோர் தான் க்ரியேட் பண்ணேன். ஸோ அதனால் அந்த டேட்டை கொடுத்துக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு பிளாக் வந்து தெரியாது. ஸோ அதை பற்றி நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ரியேட் பண்ணேன். ஸோ அதனால் நான் டே பிஃபோர் தான் க்ரியேட் பண்ணேன். அதனால் நான் டே பிஃபோர் டேட்டை வந்து நான் கொடுத்துட்டு நான் என்ன டைமில் க்ரியேட் பண்ணணும் அந்த டைமையும் நான் மென்ஷன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்றேன். அதுக்கு கீழே நீங்கள் ஒன் வீக்கில் எவ்வளோ போஸ்ட் போடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ப்ளஸ் அதுக்கு முன்னாடி என்ன டிவைஸில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்கிட்ட ஒரு பிசி இருக்குது. ஸோ நான் பர்சனல் கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒன் வீக்கில் நீங்கள் எவ்வளோ போஸ்ட் போடுவீங்க, அதாவது பர் வீக்குக்கு உங்களால் எவ்வளோ வந்து பிளாக்ஸ் வந்து ரைட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபோர் டு ஃபைவ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு என் உங்களால் முடியறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துடுங்க. சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் அந்த welcome பேஜ்குள்ளே போனீங்க அப்படின்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷனே திரும்ப செலக்ட் பண்ணி கீழே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட்டட்னு வந்துடும். நீங்கள் அதில் அப்ரூவ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது நீங்கள் ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சிட்டு வந்து நீங்கள் சேம் வெப்சைட்டில், அதாவது உங்களுடைய welcome பேஜிலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ரூவ் ஆயிருக்கா இல்லையான்றது தெரியும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஒன்ஸ் அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நீங்கள் வந்து பிளாக்ஸ் வந்து கண்டென்ட் ரைட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பிளாக் பேஜில் வந்து நீங்கள் வந்து போடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.